இப்ப வந்து இது மைத்ரேயர் சொல்றார், பேரண்ட்ஸ் எல்லாம் போயாச்சு, சுவாயம்பு மனு சதரூபாதி அம்மா அப்பாலாம் போயாச்சு, ரொம்ப அழுதுட்டு போயிட்டா அம்மா. ஆஹ் இவள் என்ன பண்றான்னா, இவரை நேர நேரம், ஆனா இத்தனை காலம் அவர் தபசு தானே பண்ணார், திடீர்னு திருமணம் முடிஞ்ச உடனே லௌகியத்துல போய் எல்லாம் உட்காரல, அவர் திருப்பியும் வந்து தபஸ் தான் பண்றாரு, என்ன கர்ம நிஷ்டையோட உட்காந்து தியானம் பண்ணிட்டே இருப்பா. அப்ப இவள் பணிவிடை செய்தாளாம். எப்படி பணிவிடை செய்தான்னா, ஆஹ் நித்தியம் பரியச்சரத் பிரீத்தியா பவானீவ ப-, பவம் பிரபும். எப்படி ஆஹ் பரமசிவனுக்கு பார்வதி தேவி செய்வாளோ அதை போல பணிவிடை செய்திருந்தாள். இவள் எப்படிப்பட்டவள்னா, ஆஹ் விஸ்ரம்பேன, இதெல்லாம் ரொம்ப அழகா சொல்வாரு. இது எப்படின்னா விஸ்ரம்பேன சுஸ்ரூஷியா சௌஹ்ருதேன, இது இந்த மாதிரிலாம் ஒரு பெண் இருக்கணும். வாச்சா மதுரே, இந்த இந்தா சாப்பிடு அப்படின்னு டக்குன்னு கொண்டு வந்து வைக்கிறது, வேலை வேலைக்கு இது கொண்டு குறைச்சல் இல்லை அப்படிங்கிறது, அது கொடுக்காம இருக்கலாம் இல்ல. அதனால வாச்சத்தை வாச்சம் இருக்கே, நம்மளுடைய பேச்சு மதுரமா இருக்கணும். அஹ் அது மாதிரி ப-, போஹோ, நமக்கு அவர் ச-, சார்னா இப்ப கூட நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், ஒரு அடிமையினுடைய, அஹ், இதுதான் சார்னு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து கூட வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பேன். இங்க போன்றதுக்கு நான் சார்னு சொல்றேன், போனா ஒரு மரியாதையோட ஒருத்தரை கூப்பிடுறது தான் போ. அப்போ தன்னுடைய கணவன் வந்து தனக்கு உரிமை, தன்னுடைய எஜமானன் லெவல்ல தான் அவன் நடந்துக்கிறான். அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையோட தேவஹூதி நடந்துக்கிறா. அதான் சொல்றா சுசுரூஷையா, ரொம்ப ரொ-, என்னெல்லாம் பண்ணணும் எப்படியெல்லாம் பண்ணணும் பார்த்து பார்த்து பண்றது. சுசுரூஷை பண்ணி சௌஹிருதத்தோட சுகுர்த்து, அஹ் மனவ மனைவி வந்து கணவனுக்கு சுகுர்த்து, சுஹுர்த்து, அதை பிரிச்சேன்னா சூனா நல்ல ஹிருதயம், நல்ல ஹிருதயம், ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நல்ல ஹிருதயம் தான் சுகுர்த்தா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். நீங்க வேணா பார்க்கலாம், ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். ஒண்ணு ரொம்ப நல்லவாளா இருக்கணும், இல்ல ரொம்ப கெட்டவாளா இருக்கணும். Because no they attract each other. நம்ம உள்ள என்ன இருக்கோ அதுதான் நம்ம வந்து மத்தவாளை வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். அஹ் அப்ப வந்து சுகுர்த்தாகவும் இவ்வளவு அழகா அவள் இருந்தா. ஒரு எப்படிப்பட்டவள்னா விஸ்ருஜ்ய விட்டுட்டா. இது மட்டும் நான் ரொம்ப டீட்டெயிலா சொல்றேன், ஏன்னா ஒரு பெண்மணி எப்படி இருக்கணும் மனைவி. விஸ்ருஜ்ய எதை விட்டா? காமத்தை விட்டா, தம்பத்தை விட்டா. காமத்தை விட்டா தம்பத்தை விட்டா. தம்பம் ஏன்னு சொல்லுங்க, கர்தம பிர-, கர்தமர் முன்னாடி பகவானே காட்சி கொடுத்திருக்காருன்னு ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்டவரை மணந்து கொண்டவள், சாட்சாத் பகவானே பிரத்யட்சமாயிருக்கார். அவளுக்கு அந்த தம்பம் இல்லை. ஏன் ஒரு தம்பத்தை விட்டுட்டா. அடுத்து தம்பம் ச துவேஷம், அந்த துவேஷத்தை விட்டா. தே-, துவேஷம் உங்களுக்கே தெரியும், மற்றவர்கள் மேல தேவையில்லாத கோபம் வர்றது. அந்த மாதிரி லோபம், கிரீடினஸ் இல்லை, அஹ் மதம் ஒரு அளவுக்கு மேல போய் அந்த கோபம் வர்றது அது இல்லை. அஹ் அப்பிரமத்துவம் இது இந்த இது மட்டும் இல்லை, அப்படியே சோம்பல் பண்ணிட்டு ஆமா இவருக்கு என்ன வேலை வேலைக்கு இது பண்ணி கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு ஒரு சோம்பல் பட்டுன்னு ஒரு நாள் கூட உட்கார்ந்தது இல்லையா. அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுவாளாம். அப்படி வந்து நித்தியம் அவள் சேவகம் பண்ணிட்டு இருந்தாளாம் தன்னுடைய பர்த்தாவுக்காக தேவஹூதி. அப்போ இதெல்லாம் பண்றதுக்கு ஏன் தெரியுமா? சவை தேவர்ஷி வர்யஸ்தாம் மானவையும் சமனுபிரதாம் தெய்வாதக்கரிய சக. அவனை மனுஷனாவே பார்க்கல, தெய்வமா பார்த்தார், தெய்வமா பார்த்தார். அதனால இவளுக்குன்னு ஒண்ணுமே இல்லை. காலேன பூயசா சாமாம் கர்ஷிதாம் விரதச்சரியையா, என்ன விரதங்களோ என்ன இதுவோ எல்லா அனுஷ்டானமும் பண்ணிட்டு அழகா வேலை வேலைக்கு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அப்போ இப்படியே நாட்கள் ஓடின்னு இருக்கு. அவர் வந்து திருமணம் புரிந்தவர், கொஞ்சம் கொஞ்சம் கூட அவருக்கு அந்த எண்ணம் இல்லை. இவள் எதிர்பார்ப்பே இல்லாமல் இவள் பணிவிடை செய்து அப்படியே நாட்கள் ஓடும் போது ஒரு நாள் கர்தமர் கேட்கிறார், நீ இவ்வளவு நல்லா என்கிட்ட வந்து மானதாயாக சுஸ்ரூஷையா பரமையா இவ்வளவு ஒரு சுஸ்ரூஷையோட என்னை பார்த்துனுட்டியே, பரையாச்ச பக்தியா துஷ்டோம் அகம் அத்திய, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எனக்கு ரொம்ப துஷ்டி ஆயிட்டேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இப்படியெல்லாம் நீ ஒரு பக்தி ஸ்ரத்தையோட என்ன பண்ணியே. அதனால அதாவது எல்லாருமே யோதேகினா யாருக்கெல்லாம் தேகம் இருக்கோ அவள்லாம் தான் தேகம் தான் முக்கியம்னு பார்த்துப்பா, எந்த ஜீவராசியா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீ இப்படி இருக்கிய சிபித்து மதர்த்தே நாவேக்ஷித சமுச்சித, நீ நல்லா உன்னை பார்த்துக்க கூட இல்லையம்மா. இவள் வேலை அவளைக்கு சாப்பிட்றது இல்லை, இவள் தன்னை பத்தி கவலைப்படுறது இல்லை, பர்த்தாவுக்கு பண்றதே நினைச்சிட்டு இருந்தா. அப்ப இவர் சொல்ற, இந்த மாதிரி நீ பண்ணினதுனால நான் பகவானை ஒழுங்கா பூஜை பண்ணி நான் ஆராதனை பண்ண முடிஞ்சது, அதனால நான் வந்து உனக்கு ஒரு திவ்ய திருஷ்டியை காட்டுறேன், நல்லா பாரு. அதை பார்த்தீங்கன்னா என்னன்னா, நீ பணிவிட பண்ணதுனால உனக்கும் இதுல பங்கு உண்டு. எனக்கு திவ்ய திருஷ்டின்னா முனிவர்கள் உங்களுக்கு தெரியும், முனி பொங்கவர்கள் திருக்காலம் தெரிஞ்சவர்கள் முனி பொங்கவர்கள். அவர் சொல்றார், அந்த இந்த இந்த போகங்கள்லாம் இருக்கு, லௌகிக விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் அழியறதுமா, அழியாத விஷயம் இருக்கு. சரி, எவ்வளவுதான் பொண்ணை வந்து புடமிட்டு என்னதான் வளைஞ்ச அதனுடைய அது மகத்துவம் குறையாது. இவர் வந்து இப்பதான் கிரகஸ்தாசிர தர்மத்துக்கு வந்திருக்கார். ஆனாலும் அவர் உள்ள இருக்க அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தன் மனைவிக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். சொல்லி கொடுத்துட்டு அவர் சொல்றார், இந்த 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 அந்நே புனர் பகவதோ புருவ உத் விஜ்ரும்ப விப்ரம் சிதார்த்த சிதார்த்த ரச்சனாக கிமுருக்ரமஸ்ய. இதெல்லாம் பாக்குற, இதெல்லாம் என்னென்னமோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ரொம்ப அழகான இடம் கர்தமர் இருக்கின்ற அந்த இடம், பிந்து சரஸ்னு அழகான தடாகம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனா நீ எவ்வளவு அழகாக நீ இவ்வளவு பணிவிடை பண்ணிருக்கே, இது உன்னுடைய சுகூர்த்தம், உன்னுடைய சுகூர்த்தத்தினால இது கிடைக்கிறது. உன்னுடைய அழகான இந்த பாதிவிருத்தியம் இருக்கே, அதனால என்ன, அதாவது நான் வந்து இப்ப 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 உனக்கு என்ன வேணும்னாலும் நாங்க எடுத்து கொடுக்கலாம், என்ன வேணா உனக்கு வேணா சிருஷ்டி கூட பண்ணி கொடுக்கலாம், அவ்வளவு தப்போ வலிமையோட இருக்கார். இதெல்லாம் வந்து நாங்கிற பாவம் இல்லாத போதுதான், அந்த அகம்பாவம் இருக்கக்கூடாது. அது வந்து சொல்லிட்டு அவர் சொல்றார், தன்னுடைய அழகான, அதாவது அவள் வந்து ரொம்ப ஒ- ஒடுங்கி போயிருக்கா, வயிறு ஒட்டி போயிருக்கா, இவரும் ரொம்ப வயசானவரா இருக்கா, இவளுக்கு என்ன வேணுங்கிறத வந்து அவர் கேட்கிறார், குறிப்பறிந்து கேட்கிறார். எதான வேணும்னா சொல்லு, உனக்கு என்ன வேணும்னா கூட நான் கொடுக்கறதுக்கு எனக்கு ஆற்றல் இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்ப தேவஹூதி சொல்ற, ராத்தம் பதத் த்வி- பத த்விஜ விருஷைத மோக யோக மாயாதிபே துவை விபோ ததவை பர்த்தக. இவர் சொல்ற அஹ், ரொம்ப அழகான த்விஜர், இவர் வந்து ரிஷி இல்லையா, அதுக்கு சொல்ற அஹ், நீங்கள் வந்து ரொம்ப அழகாக அஹ், இப்படி தபசோட அஹ், மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்க இருக்கீங்க. அதாவது தான் ரஜஸ்தமஸ் சாத்விக குணத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கின்றீர்கள். அப்போ இந்த ய- எஸ்தோ அபிய அஹ், எஸ்தே அபியதாயி சமயः சங்கிருத சங்கோ பூயா கரியசி குண பிரசவ சதீனாம். சதி எப்படி சதினா, ந- ந- நமக்கு வந்து திருமணம் செய்வித்த போது அஹ், நீங்க இல்லறம் நடத்துறதா சொன்னேன். அவர் கொஞ்சம் இன்ட்டு கொடுக்குறா, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா போருமா, இல்லறம் நடத்தி பிரஜா உற்பத்தி பண்ணணும்னு சொன்னேலே அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்றா. அதனால ஆஹ், ஆஹ், நான் இப்பொழுது நாம் நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறா. ஏன் அவ சொல்றான்னா, ரொம்ப ஒடுங்கி போய் இவ்வளோ இருக்கா, அவர் ஜடாமுடியோடு அப்படியே உட்காந்துட்டு இருக்கா, நம்ம நம்மளே ஃப்ரெஷ் ஆகி அழகா. இப்போ நம்ம வந்து எப்படி ஒரு கல்யாணம்னா ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல நறுமணம் பூச்சுக்களோட இது பண்றோமே, அது போல இவள் சொல்றா, ஆஹ் நம்ம வந்து நம்மளை வந்து இன்னும் இளமை பொலிவோடு நம்மளை மாத்திக்கணும், நம்ம இருக்கிறதுக்குன்னு ரொம்ப அழகான ஒரு மாளிகையெல்லாம் இருக்கணும், நம்மளுடைய இல்லவர வாழ்க்கையை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். உடனே இவர் சொன்னாரோ இல்லையோ, இவர் தான் ஃபர்ஸ்ட் விமானம் காமகம், முதல் விமானம் இவர் தான் கண்டுபிடிச்சார். தன்னுடைய அஹ், இஷ்டத்துக்காக அழகான விமானம் க உண்டு பண்ணாராம். உண்டு பண்ணா அது எப்படி இருக்குன்னு ரொம்ப அழகா நிறைய ஸ்லோகங்கள்ல வரும். எப்படி நம்ம வந்து சுந்தரகாண்டத்துல பெரிய புஷ்பக விமானத்து நிறைய அத்தியாயத்துல பாக்குறோமே, அது மாதிரி ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது பெரிய விமானம், சர்வ காமதகம் திவ்யம் சர்வத்திர சமன்விதம், சம சமஷ்டியா இருக்கு. அங்க என்னெல்லாம் வேணுமோ திவ்யமா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குமோ அந்த விமானத்துல இருக்கு. விமானம் எப்படின்னா அழகா பறக்கவும் செய்யும், அதுவே மாளிகையும் கூட அவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க. இது ஃபேரி டேல் மாதிரி இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கு. அது எப்படி இருக்குன்னா சர்வ அர்த்த என்னெல்லாம் அர்த்தம் வேணுமோ செல்வம் வேணுமோ அதெல்லாம் கூட அதுல இருக்கு. ரத்தனங்கள்லாம் கொட்டி கிடக்கு, எல்லாமே இருக்கு. அஹ் சசிக்கு இப்ப கிடைச்சா தேவையில்லைன்னு இருக்கு, இப்படி பாக்குறா. அது ரொம்ப அழகா மணி ஸ்தம்பம், அந்த தூணெல்லாம் ரத்தன மணிகளால் ஆனதாம், ரத்தனங்களாலான சம்பத்தை கொண்டு ரொம்ப அழகான விமானமா திவ்யோபகரணோ பேதம் சர்வகலா சுகாவகம். ரொம்ப அழகான திவ்யமான வஸ்துக்கள்லாம் அதுல இருக்கு. என்னெல்லாம் வேணுமோ, மாடுலர் கிச்சன்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி என்னெல்லாம் வேணுமோ அவ சொல்லிட்டாலும் மாளிகை வேணும்னு எல்லாமே இருக்கும் அதுல. என்னெல்லாம் வேணும் எ- அழகழகா கர்டன்ஸ் எல்லாம் போட்டு ஜம்முன்னு அதை வந்து ரெடி பண்ணியிருக்க அந்த விமானம். அது மட்டும் இல்ல, அதுலயே வந்து ரொம்ப அழகழகான மா மாலைகள்லாம் இருக்கா. ஸ்ரக்பீர் விசித்திர மால்யாபி, அழகழகான மாலைகள்லாம் இருக்கான். மஞ்சு சிஞ்சத் அஷ்டங்கிரிபிகி, அஷ்டங்கிரிபிகி வண்டுகள்லாம் மொக்கிறதாம் அந்த பூக்களை. அப்ப அஞ்சலர்ந்த மலர்கள், நறுமணம் வீசுகின்ற அழகான மலர்களாலான மாலைகள் இருக்கு. ஏதோ சீப்பா கிடைக்குன்னு நாலு நாள் முன்னாடி வாங்கி வச்சதெல்லாம் இல்லை, அப்ப அப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கான். துக்கூலம் எங்க பார்த்தாலும் பட்டாடைகள் திரைசீலைகளா இருக்கு. அவளுடைய ட்ரெஸ்ஸுக்கு வார்ட்ரோப் அவ்வளவு இருக்கு. அது மாதிரி ஒண்ணுக்கு மேல ஒன்னா உப்பரி உப்பரி விண்ண ஸ்தல நிலேஷு பிரதக் பிரதக் தனித்தனியா தனித்தனியா ஷிப்தைஹி கஷிபுபிஹி காந்தம் பரியங்க வியஜனாசனைஹி. பரியங்கம் கட்டில் இருக்கான், வியஜனாசனம் அழகா அப்படியே சாஞ்சிக்கிறதுக்கு ஆச இருக்கைகள் இருக்கான். இந்த நம்ம விதவிதமா வரத்தே. இப்பெல்லாம் கொஷின் கேட்கவே வேண்டாம், நம்ம உட்காந்தோன்னா அது உள்ள உட்காந்துக்கிறது நம்ம உட்கார முடியல. ம் இது அப்படி இல்லை, ரொம்ப அழகா கம்ஃபர்டபுளா ரொம்ப அழகா இருக்கான். எல்லாம் விசிறிகள்லாம் இருக்கான், பங்காலாம் இருக்கான். அது மட்டும் இல்ல, அப்படியே சவுத்த பார்த்தோன்னா தத்திர தத்திர வினிக்ஷப்தா நானா ஷில்போ பசோபிதம், ரொம்ப அழகான அஹ், ஓவியங்கள்லாம் அந்த சில்பத்துல அந்த தூண் அந்த சுவர்ல எல்லாம் வரைஞ்சு வச்சிருக்கான். ரொம்ப அழகான ஓவியங்கள். மகா மரகத அப்படியே பார்த்தேன்னா அஹ், அந்த பச்சை பட்டு மாதிரி மரகத கல்லால ஃப்ளோரிங் சும்மா அப்படி போட்டிருக்கான். அது மட்டும் இல்ல, வித்ரும வேதேபிகி அஹ், பவழத்தாலான அஹ், திண்ணைகள், அங்கங்க போய் உட்காந்துக்கணும்னா பவழத்துல திண்ணைகள். அதாவது ரத்தன ரத்தன ஹாரம்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது ரத்தனங்களா கொட்டி பண்ணியிருக்கா, அழைச்சு அழைச்சு பண்ணியிருக்கா, பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா. அஹ் இது இவர்களுக்கு தகும். ஏன்னா ஆடம்பரமான வாழ்க்கை இருந்து ஒரு ராஜகுமாரியா இருந்தவ தனக்கு சாப்பிட்டுட்டு தான் ட்ரெஸ் பண்ணிக்காம பதிக்கு பண்ணினவா, சேவை பண்ணவா. அப்ப அவளுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானம் தான் இது இல்லையா? ரொம்ப அழகா. இது மட்டும் இல்ல, ஹேம கும்பை ரதிஷ்டிதம், அஹ் தங்கத்தினாலான கோபுர கலசங்கள்லாம் வச்சு அதுல துவாசு விக்ரம தேகல்யோ பாதம் வஜ்ரக பாடவத்து, வஜ்ரகத்தினால அந்த கவாட்டமெல்லாம் வஜ்ரத்தினா வைரத்தினால ஆனதான். யோசிச்சு பாருங்க. அஹ் அவ்வளவு அழகான. அது மட்டும் இல்ல, சக்ஷுஸ்மத் பத்ம ராகா ராகர்யை வஜ்ரபித்திஷு நிர்மிதைகி, அஹ் திருப்பியும் அதே தான் சொல்றார், வைரமயமான பித்தி, சுவர்கள் எல்லாம் வைரமயமா இருக்கு. பத்மராக கற்கள் எல்லாம் அப்படியே அப்படி ஒளி வீசத்தான் ரொம்ப அழகா தங்க தோரணங்களோட இருக்கு விமானங்கள்ல. இது மட்டுமா இருக்கு அப்படின்னா ஹம்சம் இருக்கான், அன்னப்பறவை இருக்கான். தத்திர தத்திர நிகூஜிதம், அழகா கூஜனம் பண்ற ஆஹ் வ- வ- புறாக்கள், குட்டி குட்டி புறாக்கள் ரொம்ப அழகா இருக்கு. கிருத்து கிருத்திரிமான்னு மன்யமானைகி சுவானதி ருஹ்யாதி ருஹ்யச்ச. அது எப்படின்னா அதாவது கூட்டம் கூட்டமா அழகா பறந்து போயின்னு இருக்கான். ஸோ நம்ம இப்போ இமேஜின் பண்றது ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோ மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோ இல்லை, அது பாட்டுக்கு போயின்னு இருக்கு இல்லையா, ஒரு நகரம் மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகான. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் போனேன்னா விஹாரஸ்தான விஸ்ராம சம்வே சம்வேஷ பிராங்கன பிராங்கனாஜிரைஹி விளையாடுற கோல் கோல்ஃப் ஃபீல்டு மாதிரி விளையாடுற ம மைதானங்கள் இருக்கான், படுக்கை அறைகள் இருக்கான், லவுஞ்ச் இருக்கு, ஓய்வு எடுக்கிற இடம் இருக்கு, யதோபஜோஷம் நிறைய இடங்கள் இருக்கு. ரொம்ப அழகாக இப்படிப்பட்ட ரச்சிதை விஸ்மாபம், அதை பார்த்தாலே விஸ்மயிச்சு நிக்கிற மாதிரி ரொம்ப அழகான விமானம். சரி, இதை பார்த்து அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டா. சந்தோஷப்பட்டுட்டு சரி நம்ம அப்படின்னு சொல்லி அவளுக்கு இருக்குல்ல இது ரொம்ப அழகா இருக்கு, என்ன சொன்னா மாளிகை வேணும்னா இது அழகா இருக்கு. இப்ப இவள் வந்து தன்னை தானே பாத்துக்கிறா, இவனையும் பாத்துக்கிறா. உடனே அவருக்கு தெரிஞ்சு போயிடுத்து, வா வா அப்படின்னு சொல்லிட்டு பிந்து சரஸ்ல போய் நீராடி வருகின்றார்கள். அது என்னன்னா மேஜிக் மாதிரி, அதுல நீராடி வந்துட்டோம்னா இளமையும் பொலிவும் பெற்று விடுவார்கள் ரொம்ப அழகாக பிந்து சரஸ்ல. அப்போ அந்த அந்த பிந்து சரஸ்ல நீராடினா அப்போ ரொம்ப அழகாக அவள் அப்படியே அப்படி பளிச்சுன்னு வித்யுத் மாதிரி வெளியில வரா. அந்த அங்கேருந்து வந்து அங்க என்னன்னா அவள் வராளோ இல்லையோ அவ்வளவு பெண்டிர்கள் வேலை பண்றதுக்கு அவ்வளோ பேர் வந்திருக்காளாம். அப்படி அவளை நீராட்டி அழகா ப பட்டெல்லாம் உடுத்தி ரொம்ப அழகாக இப்பதான் திருமணம் புரிந்தா மாதிரி அவ்வளவு பொலிமையோட ரொம்ப அழகா இருக்கா தேவஹூதி. அதை பார்த்தாலும் அவளே பாக்குற அதாதர்ஷே ஸ்வமாத்மானம், அவளே அவளை கண்மா கண்ணாடியில பார்த்தா அவளுக்கு ஆச்சரியமா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்காளாம். ஆஹ் ரொம்ப அழகா அவளை வந்து ஸ்நானம் செய்வித்து நகை நட்டெல்லாம் போட்டு நல்ல பூச்சிக்கள் எல்லாம் பூசி ரொம்ப அழகாக கூஜ காஞ்சித நூபுரம் அழகான தங்க கொலுசு போட்டுருக்கா. ஆக்சுவலா தங்க கொலுசு எல்லாம் போடக்கூடாதும்பா, ஆஹ் அரைஞானுக்கு அப்புறம் கீழே எதுவும் போடக்கூடாது, லக்ஷ்மி பிராட்டியை அவமானப்படுத்துற மாதிரிம்பா. இப்ப இங்க வந்து ஸ்ரோன்யோரத்தசியா காஞ்சியா காஞ்சன்யா பகுரத்தியான இவள் இவ இங்கேயே வைரம் இருக்குன்னா அவ மேல இருக்காத அவளுடைய அழகான ஆபரணங்களை எல்லாம் சொல்றா. வைரம் அட்டிகை, வைரம் பதித்த அட்டிகை எல்லாம் போட்டுன்னு இருக்கா, முத்துஹாரம் போட்டுன்னு இருக்கா, ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி அவளுடைய அழகை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. சொல்லும்போது இவர் அதாவது ஆஹ் இவள் வந்துட்டா ரொம்ப அழகா. வந்த உடனே ஆஹ் கர்தமர் அங்கேருந்து வர, கர்தமர் வந்து பாக்குற ரொம்ப ஆச்சரியமா தன்னுடைய மனைவி இவ்வளவு அழகா இருக்காளேன்னு சொல்லிட்டு அவரும் பிந்து சரசில் நீராடி ரொம்ப பொலிவோடு இருவரும் சேர்ந்து கொண்டு அந்த விமானத்தில் ஏறி சென்றனர். அதுக்காக தானே விமானம் சென்றிருக்கா. அந்த விமானம் வந்து இவ மட்டும் இல்லை, அங்க வந்து இப்போ ஹேர் ஹோஸ்டஸ் எல்லாம் வரா மாதிரி அதுலயே நிறைய பேர் பணிப்பெண்கள்லாம் இருக்கா அந்த விமானத்துல. ரொம்ப அழகா இருக்கு அது. அப்படியே அப்படியே அந்த எல்லா இடத்துக்கும் அப்படியே பறந்து போறது. இதுதான் அவர் சொல்றார், தேவ பதத்துக்கெல்லாம் போச்சுன்னு நாராயண பட்டத்திரி ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பார். தேவர்கள் வாழ்கின்ற பதம் அந்த வழியில வழி வழியெல்லாம் போச்சான். சோ பூர்புவ சுவஹா மகாஜனா தப்பான்னுட்டு எங்க வேணா போகலாம், அவ்வளவு திரிலோக சஞ்சாரியா அவ வந்து அந்த விமானத்துல போயின்னு இருக்கா அப்படின்னு சொல்லி எங்க நினைச்சாலும் அது போயின்னு இருக்கா. ரொம்ப அழகாக தேவர்களே விஞ்சு அப்படியே பார்த்து மெய் மறந்து போகின்றார்களாம். அவ்வளவு அழகான இந்த விமானத்துல அவர்கள் போனதை பத்தி சொல்றா.
அடுத்து இந்த மாதிரி அவ இருந்தது எப்படின்னா கிட்டத்தட்ட நூறு வருட காலம் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆஹ் ஆஹ் ஒன்பது பெண் குழந்தைகள் பிறந்துதான். அதாவது தேவஹூதிக்கும் கர்தம பிரஜாபதிக்கும் ஒ- ஒன்பது பெண் குழந்தைகள் பிறந்தது. ஆஹ் தேவஹூதி இது இப்படி போறது நாள் போறதே தெரியல, அப்படி சந்தோஷமா இருக்கா. நூறு வருட காலம் அப்படி போயிடுத்து. போன உடனே கர்தமர் என்ன பண்ற, ஆஹ் போறோம் இதோட முடிஞ்சுட்ட முடிச்சுட்டு நம்மளுடைய ஆஹ் கிரகஸ்தாசிரமம் தர்மம் விட்டு போகலாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார் மனசுல. ஆக்சுவலா இது எப்படின்னா, தேவஹூதி வந்து இந்த பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து கொண்டு அந்த பெண் பிள்ளைகள் ப பிறந்து அவர் வந்து துறவரம் போகணும்னு சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு, இல்ல இல்ல இவர்களை வந்து திருமணம் செய்விக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஆஹ் அவள் சொல்றா. நான் போயிடுவேன் அப்படிங்கும்போது அவளுக்கு அழுக வருது. அவ வந்து சொல்றா, இல்ல இல்ல நீங்க வந்து இந்த மாதிரிலாம் போறேன்னு சொல்றீங்களே, ஆஹ் நீங்க வந்து எனக்கு வந்து அதாவது இப்படியே பெண்களை விட்டுட்டு போவீங்களா, அந்த பெண் குழந்தைகளுக்குரிய கணவன்மார்களையும் தேடி திருமணம் செய்வித்து விட்டு தான் நீங்க போகணும், அப்படி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு அவ கேட்கிறா. ரொம்ப அபிய ரொம்ப கவலையோட அவ கேட்கிறா. கேட்டுட்டு அதை பத்தின ஸ்லோகங்கள் தான் ஐம்பத்தஞ்சு வரைக்கும். இது கொஞ்சம் பெரிய அத்தியாயம். ஆஹ் இவர் எல் இவ இவ ம- ஒரு ம- ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமையை பற்றி ஒன்றொன்றாக சொல்றா அந்த தேவஹூதி. ஆஹ் என்னன்னா ஆஹ் நீர் அதாவது இந்திரியார்த்தேஷு சஞ்சந்தியா பிரசங்கத்வயிமே கிருதஹ அஜானன்யா பரம் பாவம் ததாப்யத்வ பயாய மே. அஹ் நீ நீ- அதாவது இவர் வந்து எப்படிப்பட்டவர்ன்றது அவளுக்கு தெரியும். அதாவது லௌகிக்கத்திலேயே மூழ்கி இருக்கப்பவர்ல பிரம்மத்தை அடைய வேண்டும்ங்கிற அந்த இச்சை இருக்கின்றவர்னு தெரியும். ஆனாலும் நீங்க வந்து பரம்தான் உங்களுக்கு முக்கியம் தெரியும், ஆனாலும் எனக்கு உண்டான ஆதரவை நீங்கள் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ற. சொல்லிட்டு நான் ஆக்சுவலா மனுஷர்களுக்கு ஏன் சங்கம் ஏற்படுகின்றது, சங்கோயக எது மேலேயாவது ஒட்டுதல் ஏன் ஏற்படுதுன்னா இந்த உலகியல் விஷயம்லாம் நிலையானதுன்னு நினைக்கிறதுனால. அதை இங்க அவ சொல்றா, இந்த நிலையானது இருக்குங்கிறதுனால சங்கத்தினாலதான் எல்லாமே கஷ்டமாறுது, அதுதான் எல்லாரையும் கட்டி போடுறது. அதையும் அவ சொல்றா, எல்லாரையும் கட்டி போடுறது அதுதான். ஆனா ஆஹ் உங்களை மாதிரி சவ ச ஏவ சாதுஷு, உங்களை மாதிரி சாதுக்களோ அதை வந்து ஒ- அந்த அந்த அஹ், லௌகீக அஹ், பிணைப்பிலிருந்து வெளிவருவதற்கு நீங்களே ஒரு காரணமாகவும் இருக்கின்றீர்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இது நிலையில்லாதது அப்படிங்கிறது. தன்னுடைய பர்த்தா தானே இருந்தாலும் அவர் சொல்றா ரொம்ப அழகாக அதை சொல்லிட்டு அவர் சொல்ற, ஆஹ் அஹ் கர்ம யோகத்தோடு, அதாவது ஒருத்தன் வந்து தர்மத்தையும் அந்த தர்மத்தோட ஞான யோகத்தையும் ஆஹ் ச- வைத்து கொண்டு பகவானுடைய ந தீர்த்த பத சேவாயை ஜீவன் நபி அதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தா போராது, பகவான் சென்று சேர்வதனால்தான் ஒருத்தருக்கும் வாழறதோட ம- முக்கியம் இருக்கு. அப்படி இல்லைன்னா அவன் மிருத்த, அவன் ஒரு உடலற்ற பிணம்தான் அப்படிங்கிறதும் அவர் சொல்றார். சொல்லிட்டு இந்த லௌகிகத்திலேயே, அதாவது சாகம் பகவதோ நூனம் வஞ்சிதா மாயையா திருட்டம், இந்த மாயையில நானும் முழுகியிருக்கேன். வஞ்சிதா மாயா திருடம் யத்வாம் விமுக்திதம் பிராப்பிய இதை ந முமுக்ஷையே பந்தனாத்து. அப்போ இந்த முமுக்ஷுவாக நான் இருக்க வேண்டும்னா உங்களை மாதிரி ஒரு கணவரையும் கிடைச்சாச்சு. நான் இதிலிருந்து என்னுடைய பந்தங்களிலிருந்தும் பந்தனாத் பந்தங்களிலிருந்தும் நானும் விடுபட விழைகின்றேன் அப்படின்னு சொல்லி அவள் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் முடிவடைகிறது. அவள் சொல்றதோட முடியாது.
ॐ अथ तृतीयस्कन्धे त्रयोंशोऽध्यायः। मैत्रेय उवाच पितृभ्यां प्रस्थिते साध्वी पदिम् इङ्गितकोविदा नित्यं पर्यचरत् प्रीत्या भावानीव भवं प्रभुं विश्रम्भेनात्मशौचेन गौरवेन धमेन च शुश्रूषया सौहृदेन वाचा मधुरया च वोः विसृज्य कामं दम्भं च द्वेषं लोभमगं मदम् अप्रमोद्यता नित्यं तेजीयां समतोषयत्। स वै देवर्षिवर्यसामानवीं समनुव्रतां दैवाद्गरीयसः पत्युः आशासाना महाशिषः। कालेन भूयसा क्षामा कश्चिदामृतचर्यया प्रेमगद्गदया वाचा पीडितः कृपया ब्रवीत्। कर्दमुवाच तुष्टोऽहमत्य तव मानविमानदाया शुश्रूषया परमया परया च भक्त्या यो देहिनामयमतीव सुहृत्स्वदेहो नावेक्षितः समुचितः शपितुं मदर्थे। ये मे स्वधर्मनिरतस्य तपःसमाधिविद्यात्मयोगविजिता भगवत्प्रसादाः तानेव ते मदनुसेवनया विरुद्धान् दृष्टिं प्रपश्य विधरामि अभयानशोकान्। अन्ये पुनर्भगवतो ब्रुव उद्विजृम्भ विप्रंशितार्थरचना किमुरु उरुक्रस्य उरुक्रमस्य सिद्धासि भुङ्क्ष्व विभवान्निजधर्मदोहान् दिव्यान् नरैर्दुरधिगान् नृपविक्रियाभिः। एवं ब्रुवाणमबलाखिलयोगमाया विद्याविचक्षणमवेक्ष्य गदाधिरासीत् सम्प्रश्रयप्रणयविह्वलया गिरेशत् व्रीडावलोकविलसत् हसिताननाः। देवहूतिरुवाच रातं वदद्विजवृषैरतमोघयोगमायाधिपे त्वयि विभो तदवैमि भर्तः यस्ते अभ्यधाय समय सहृदङ्गसङ्गो भूयाद्गरीयसि गुणः प्रसवः सतीनां। तत्रेदि कृत्यमुपशिक्षयदोपदेशं येनेष मे कर्षितो अधिरं सयात्मा सिद्ध्येत ये कृतमनो भवदर्शिताय दीनस्तदीशभवनं सदृशं विचक्ष्व। मैत्रेय उवाच प्रियायाः प्रियमन्विच्छन् कर्दमो योगमास्थितः विमानं कामगं शत्त स्थर्योह्येवा विरचि विरचीकरत्। सर्वकामधुकं दिव्यं सर्वरत्नसमन्वितं सर्वर्थ्युपचयोधर्तकं मणिस्तम्भैरुपस्कृतं दिव्योप करणो विहितं सर्वकालसुखावहं पट्टिकाभिः पताकाभिर्विचित्राभिल अलङ्कृतं सृग्भिर्विचित्रमाल्याभिर्मञ्जुषिञ्चित् षडङ्ग्रभिः दुकूलशौम कौशेये नानावस्त्रैर्विराजितम् उपर्युपरि विन्यस्तनिलयेषु पृथक् पृथक् क्षिप्तैः कशिबुः कशिबुभिः कान्तं पर्यङ् पर्यङ्घव्यजनासनैः तत्र तत्र विनिक्षिप्तनानाशिल्पोपशोभितं महामरकतस्थल्या जूष्टं वित्रमवेदिभिः त्वासु वित्रमदेहल्या भातं वज्रकपाटवत् शिखरेष्विन्द्रनि इन्द्रनीलेषु हेमकुम्भैरधिश्रुतं चक्षुष्मत् पद्मरागार्घैर्वज्रविद्युषु निर्मितैः जूष्टं विचित्रव वैधानैर्महार्हैः हेमतोरणैः हंसपारावतस्व्रातैः तत्र तत्र निगूजितं कृत्रिमान् मन्यमानैः स्वानधिरुह्याधिरुह्य च विहारस्थानविश्राम संवेशभ्राङ्गनाजिरैः यदोपजोषं रचिते विस्माभनमिवात्मनः। ईदृगृहं तत्पश्यन्तीं नातिप्रीतेन चेतसा सर्वभूताशयाभिज्ञः प्रोवोचत्कर्दमः स्वयं निमज्यास्मिन् हृदे भीरु विमानमिदमारुह इदं शुक्लकृतं तीर्थम् आशिषां व्यापकं नृणां। सा धत्पर्दुः समाधाय वचः कुवलयेक्षणा सरजं बिप्रदीवासो वेणीभूतांशमूर्धजान् अङ्गं च मलवङ्गेन संजन्नं शबलस्थनम् आविवेश सरस्वत्याः शरः शिवजलाशयं सान्तः सरसि वेश्मस्ताः शतानि दशकन्यकाः सर्वाः किशोरवयसो तदर्शोत्पलगन्धयः। तां दृष्ट्वा सहसोत्थाय प्रोचुः प्राञ्जलयः श्रियः वयं कर्म करीस्तुभ्यं शादिनः करवाम किं। स्थानेन तां महार्हेण स्नापयित्वा मनस्विनीं दुगूले निर्मलेनोद्ने ददुरस्यै च मानदाः भूषणानि परार्त्यानि वरीयांसि द्युमन्ति च अन्नं सर्वगुणोपेतं पानं चैवामृदासवम् अदादर्शे स्वमात्मानं स्रग्विनं विरजाम्बरं विरजं कृत स्वस्त्ययनं कन्याभिर्बहुमानितं स्नातं कृतशिरस्नानं सर्वाभरणभूषितं निष्कग्रीवं वलयिनं कूजत्कञ्चननूपुरं श्रोण्योरध्यस्तया काञ्च काञ्चन्या बहुरत्नया हारेण च महार्हेण रुचकेन च भूषितं सुधा सुभ्रुवा श्लक्ष्ण स्निग्धापाङ्गेन चक्षुषा पद्मकोशप्रदा नीलैर नीलैरलकैश्चलसन्मुखं यदा सस्मार ऋषभं ऋषीणां दयितं पदिं तत्र च ते सहस्रीभिः यत्रास्ते स प्रजापतिः भर्तुः पुरस्दात्तात्मानं श्रीसहस्रवृतं ददा निशामि दत्योगगतिं संशयं प्रत्यपत्यत सतां कृतमलस्नानं विभ्राजन्तीम् अपूर्ववत् आत्मनो बिप्रदीं रूपं संवीतरुचिरस्थनीं विद्याद्रिसहस्रेण सेव्यमानां सुवाससं जातभावो विमानं तदारोहयत् अमित्रहन् तस्मिन्नलुप्तमहिमा प्रेयानुरक्तो विद्याधरेभिरो चीर्णवपुर्विमाने बभ्राज उद्गच उत्कचकुमुद्घनवानपि च ताराभिरावृतविवोडुपतिर्नपस्तः तेनाशलोकपवि लोकपविहार कुलाचलेन्द्रद्रोणेष्वनवनङ्गमारुतसौभगासु सिद्धैर्नुतो द्युतो निपादशिवस्वनासु रेमे चिरं धनदवल्लल वल्ललनावरूथि वैशम्बके सुरसने नन्दने पुष्पपत्रके मानसे चैत्ररथ्ये च स रेमे रामयारतः प्राजिष्णुना विमानेन कामगेन महीयसा वैमानिकानत्यशेत चरन् लोकान् यथानिलः किं दुरापादनं तेषां पुंसामुद्धाम चेतसां यैराश्रितस्तीर्थपदश्चरणो व्यसनाध्ययः प्रेक्षयित्वा भुवो घोळं पत्नी यावान् स्वसंशया बह्वाश्चर्यं महायोगी स्वाश्रमाय न्यवर्तत विभज्य नवधात्मानं मानवीं सुरसोत्सुकां रामां निरवयन् रेमे वर्षपूघान् मुहूर्तवत् तस्मिन् विमान उत्कृष्टां शय्यां रतिकरीं श्रिता न चाभूत्यत तं कालं पत्यापीच्येन सङ्गता एवं योगानुभावेन दम्पत्यो रममानयोः शतं व्यधीयुः व्यधीयुः शरदः कामलालसयोर्मनाक् तस्यामादत्तरेतस्तां भावयन्नात्मना आत्मवित् नोधा विधाय रूपं स्वं सर्वसङ्कल्पवित् विभो अतः सा सुषुवे सद्यो देवहूतिः श्रियप्रजाः सर्वास्दाश्चारु सर्वाङ्ग्यो लोहितोत्पलगन्धयः पतिं सा प्रव्रजिष्यन्तं तदा लक्ष्य योषधि सति स्मयमाना विक्लवेन हृदयेन विधूयता लिखन्त्यधोमुखी भूमिं पथा नगमनीश्रिया उवाच ललितां वाचं निरुध्याशु कलां शनैः। देवहूतिरुवाच सर्वं तद्भगवान् मह्यम् उपोवाह प्रतिश्रुतमथापि मे प्रपन्नाय अभयं दातुमर्हसि। ब्रह्मन् दुहितृभिस्तुभ्यं विमृक्याः पदयः समाः कश्चित् स्यान्मे विशोकाय त्वयि प्रव्रजिते वनं एतावधा एतावत्कालं कालेन व्यतिक्रान्तेन मे प्रभो इन्द्रियार्थप्रसङ्गेन परि परित्यक्तः परात्मनः। इन्द्रियार्थेषु सञ्चन्त्या प्रसङ्गस्त्वयि मे कृतः अजानन्त्या परं भावं तदाप्यस्त्वभावया त्वभयाय मे सङ्गो यः संसृतो हेतुरस्तु हेतुरसत्सु विहितो धिया स एव साधुषु कृतो निस्सङ्गत्वाय कल्पते नेह यत्कर्म धर्माय न विरागाय कल्पते न तीर्थपदसेवायै जीवन्नभिमृदो हि सः साहं भगवतो नूनं वञ्चिता मायया दृढं यत्त्वां विमुक्तिदं प्राप्य न मुमुक्षय बन्धनात्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविंदा गोविंद। सद्गुरु महाराज की जय।